Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்தோம்னு பார்த்தோன்னா, என்ன அப்போ தான் ரொம்ப அப்போ தான் நடந்து போயிட்டு இருக்கேன். கரெக்டாக நேரம் நட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வயலுக்கு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாங் வந்து ஒரு காமெடியாக ஒரு பாட்டு. என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, கேமரா நில்லுங்க, ரொம்ப ஈத்துட்டு போறீங்க.
இது வச்சு கூட்டு அதான் இல்லைங்க.
என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காதல் நெஞ்சதான் தரலாமா, உன் கணவனாக நான் வரலாமா, இந்த வார்த்தை ஒட்டுமே நிஜமான அட்டிய இந்த செருக்கி பண்றது. அந்த சாங்கு பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாக ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருப்போம். மறக்காம உங்களுடைய ஆதரவு வந்து நீங்கள் கொடுத்துருங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. வீடியோ வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல வந்து நிறைய பேர் ஊர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் தாலுக்கா, துகுளின்ற ஒரு சின்ன கிராமம் தான் நண்பர்களே. இங்கிருந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அத்தையோட பேக்ரவுண்டை பற்றி சொல்லுங்கன்னு வேறு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு நடந்து பார்த்தேன், இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அத்தையை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன் நண்பர்களே. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து விவசாயம் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறுவடை சீசன். வயலை பாருங்க நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு காட்டுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே காட்டுக்கா. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறுவடை டைமாக இருக்குது. ஸோ வெக்கில் இங்கே இங்கே வெக்கில் வேறு வேணும்ட்டு கமெண்டில் ஒரு அண்ணன் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ஒரு இந்த வய அறுத்தோன்னா நான் வெக்கில் என்னன்ட்டு உங்கள்கிட்ட நான் நியூஸ் வந்து கமெண்டில் சொல்லிடுறேன். நம்பர் வேணா நான் டச் பண்ணி விட்ருக்கேன், மிஸ்டு கால் கொடுங்கண்ணா. நன்றி, வணக்கம். எங்களோட வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. அத்தை பேசுவாங்க. உரைக்காவில் உப்பு இல்லை. வீடியோ
வீடியோ எடுக்க வந்தோம். நல்லா பாருங்க, உள்ளார போய் நல்லா பாருங்க.
பாம்பு பாம்பு. மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.